வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா திருச்செந்தூர் முருகனை சந்திக்க போறோம். திருச்செந்தூர் முருகனை சந்திக்கிறதுக்கு மெட்ரோல கிளம்புறோம். என்ன ஏதுன்னு கேட்பீங்க. பாருங்க, நம்ம சென்னையிலேயே திருச்செந்தூர் முருகன் இருக்காருன்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அதை பற்றிய டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்க திருச்செந்தூர் போக முடியல, அதனால சென்னையில திருச்செந்தூர் இருக்கிற முருகர் அவரை பார்க்கறதுக்காக போறோம். அது எங்க இருக்குன்னா நெசப்பாக்கம் அங்க இருக்கு சொல்றாங்க. என்னால ஃபர்ஸ்ட் டைம் போறோம். வாங்க கோயில்ல போய் பார்ப்போம்.
ஆமாங்க, சென்னையில மெட்ரோல போனீங்கன்னா அசோக் நகர் ஸ்டேஷன்ல இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு பத்து ரூபா ஷேர் ஆட்டோ மாதிரி இந்த வெள்ளையில வெள்ளை கலர்ல வேன் ஓடும். அதில் ஏறி போனீங்கன்னா பத்து ரூபாயில எடுத்துன்னு போயிட்டு இறக்கிடுவாங்க. ஒரே ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், நடந்து கூட போகலாம். கோயிலுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூல் இருக்கு, கார்பரேஷன் ஸ்கூலு. அந்த சொன்னா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இதாங்க கோயில். கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள். இதுதான் திருச்செந்தூர் முருகன், சென்னையில எம்ஜிஆர் நகர்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை. என்ட்ரன்ஸ் பாருங்க. என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்தா உள்ள தெரியல. நம்ம உள்ள போயிட்டோம் என்ன ஏதுன்னு பார்ப்போம். வாங்க உள்ள போலாம். இங்க இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி திருச்செந்தூர்ல எப்படி இருக்காரோ அதே வடிவத்துல தான் இங்கேயும் இருக்காருங்களாங்க. பக்தர்கள் நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க டெய்லி. ஒரு பக்தர் பாடிக்கொண்டிருக்கார் பாருங்க, அருமையா.
சேர்ந்து வணங்கிடுவோம், சிக்கலில் ஆயிலும் செந்திலில் ஆயிலும் சேர்ந்து பணிந்திடுவோம்.
இந்த கருவறையில இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியை பார்க்கும்போது எல்லாருக்கும் நமக்கே வந்து ஒரு மெய் சிலிர்க்கும் வகையில இருக்கு, ஒரு வைப்ரேஷன் தெரியுது நல்லா. இங்க வந்து போற பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டிய வேண்டிய வரங்களை அள்ளி தருகிறார் என்று கூறுகிறார்கள் பக்தர்களே சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கிற பூஜாரி ஐயரும் நம்ம கூட பேசியிருக்காங்க. அவரும் என்ன சொல்றாருன்றதை கொஞ்சம் கேட்டுப்போம். மேலும் இங்க இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி வந்து ஆஹ் சுயம்புவா உருவானவர் என்று சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு வந்து நீங்களா நினைச்சா வர முடியாதுன்னு சொல்றாங்க. முருகர் அழைச்சாதான் வர முடியுமா. அதனால முருகர் கடவுள் என்னைக்கு உங்களை கூப்பிடுறாரோ அன்னைக்குதான் உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கும்னு சொல்றாங்க. இங்க வந்து சென்னையில மட்டும் இல்லைங்க, பல ஊர்களிலிருந்தும் வந்து போறாங்க. திருச்செந்தூர் வர மாதிரி இங்கேயும் வந்து போறாங்க பல ஊர்களிலிருந்து. உண்மையான நம்பிக்கையோட வரும் அனைவருக்கும் அவர்களுடைய நம்பிக்கையின் போகாமல் அவர்களுக்கு அருள் அளி அவர்களுடைய குறைகளையும் தீர்க்கிறார் சுவாமி. மற்றபடி கடல் மட்டும்தான் இல்லை, திருச்செந்தூர்ல என்ன எப்படி வீட்டு இருக்கிறாரோ முருகர் அதே மாதிரி இங்கேயும் சுப்பிரமணிய சுவாமி வீட்டு இருக்கார். சென்னையில இருக்கிற மக்கள் ஒரு முறையாவது இங்க வந்து பார்த்துருங்க சுப்பிரமணிய சுவாமிய. இந்த கொடிமரம் சுற்றி வரும் பாதையில வந்து அரச மரம் வில்லு மரம் சேர்ந்த மாதிரி இருக்கு பாருங்க. இப்ப கோயில்ல குருக்கள் கோயிலை பற்றி என்ன சொல்றாருன்னு பார்ப்பாங்க.
அதுங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயில், எம்ஜிஆர் நகர். நான் முப்பத்தஞ்சு வருஷமா ஊழியா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த கோயிலில் வந்து நம்ம உள்ள வரும்போது என்ன நினைக்கிறோமோ அதை நல்லபடியாக பகவான் நடத்தி கொடுக்குறாரு. நினைச்ச நினைச்சபடியா நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம், கலியுக வரதன் கண் கண்ட தெய்வம். நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னா அதுக்கு முருகன் தான் காரணம். இங்கே வந்து பகவானுக்கு வந்து கல்யாணம் ஆகாதவாளுக்கு பிரார்த்தனை பண்ணினா கல்யாணம் நடக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய அற்புதமான கோயில்.
திருச்செந்தூர் முருகன் பார்க்காதவங்க இங்க வந்து பார்த்துக்கலான்றாங்களே, அதை பத்தி?
திருச்செந்தூருக்கு போக முடியாதவா நம்ம சென்னையிலேயே திருச்செந்தூர் அதே முருகன் தான். திருச்செந்தூர்ல எப்படி இருக்காரோ அதே தான். அங்க கடல்ல இருக்காரு, இங்க மக்கள் வெள்ளத்துல இருக்காரு. மற்றபடி வந்து திருச்செந்தூர் முருகனை நம்ம இங்க நினைச்சாலே நல்லபடியா எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துருவாரு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
சாமி சொன்னாங்க, கேட்டீங்கல்ல, திருச்செந்தூர் போகாதவங்க இங்க வந்து கூட தரிசிச்சுக்கலாம்.
இங்கேயே தரிசனம் பண்ணிக்கலாம். நம்ம தினம் பகவானை நினைக்கலாம். பகவான் நம்மளை நினைச்சிட்டாருன்னா உடனே இங்க வந்துடுவோம். ஆக இந்த கோயில்ல வந்து அவங்க நம்ம நினைச்சாதான் வர முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. நேத்தி கூட ஒரு அம்மா வந்தாங்க. நான் நாலு முறையா திருச்செந்தூர் போகணும்னு நினைச்சேன், முடியலன்னாங்க. இங்க வந்து அந்த நேர்த்தி கடன்லாம் செலுத்தினாங்க. ஆக சென்னையிலேயே திருச்செந்தூர் இருக்கு. நம்ம இங்க முருகனை வேண்டினாலே எல்லா விதமான சகல நலன்களும் கிடைக்கும், சௌக்கியமா இருக்கும். வாழ்த்துக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதையும் சொல்லிட்டுமா, நிறைய பேர் வந்து ஜனம் பிரார்த்தனை.
நன்றி சாமி. ஓகே சாமி, நன்றி சாமி. ஓகே வியூவர்ஸ், பார்ப்போம். திருச்செந்தூர் முருகன் சென்னையில பார்த்து மகிழுங்க. திருச்செந்தூர்ல என்னென்ன வழிபாடு பண்றாங்களோ, காவடி ஆகட்டும், பன்னிய பால்குடம் ஆகட்டும், கார்த்திகை ஆகட்டும், அது எல்லாமே அந்தந்த நாட்கள்ல இங்கேயும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது எப்பொழுதுமே. அதனால திருச்செந்தூர் சாமியை மனசால் நினைச்சிட்டு வர முடியலையே வர முடியலையேன்னு கவலைப்படுறவங்க இங்கே ஒரு முறை வந்து போகலாம், அதே பலனை கிடைக்கும். முருகன் புகழை எங்கள் சேனல் வாயிலாக சொல்வதற்கு உத்தரவளித்த முருகனுக்கு நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம்ங்க. நாங்கள் கோயிலை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கோம். வர வழியில பால் கூட எடுத்துட்டு மக்கள் பக்தர்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. மிக சிறப்பாக இருக்குங்க, மங்களகரமா. நீங்களும் ஒரு முறை வந்து தாராளமாக வந்து போங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் என்ன இருந்தா பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்றதுக்கு தெரியப்படுத்துங்க.